அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மொத்தமாக ரெண்டு சூரிய கிரகணம், ரெண்டு சந்திர கிரகணம் அப்படின்னு நான்கு கிரகணங்கள் ஏற்பட இருக்குங்க. முதல் சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தா மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு ஏற்படுது. இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னாலும் அது ஜோதிட ரீதியான தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா இதே போல் இந்த ஆண்டு ஏப்ரல் எட்டாம் தேதி முழு சூரிய கிரகணம் ஏற்பட இருக்கு. இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி மாலை நான்கு முப்பத்தி எட்டு மணிக்கு தொடங்கி இரவு எட்டு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு முடிவடைகிறோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்தியாவில் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியாது. சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் இது ரெண்டுமே குறைந்தது பதினைந்து நாட்குள்ள நிகழ்வதால் சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அள்ளும், சில ராசிக்காரங்களுக்கு மந்தமான பலன்கள் இருக்கும் அப்படின்னும் எஞ்சியவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம் என்றும் ஜோதிட கணிப்புகள் மூலமாக சொல்லப்பட்டிருக்கு. பதினைந்து நாட்களுக்குள்ள நடைபெறக்கூடிய இந்த சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் நான்கு ராசிக்காரர்களுக்கு நல்லதை நடக்கும். அந்த ராசிகளில் உங்களுடைய ராசியும் இருக்குதா அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. குறிப்பிட்டு இந்த கிரகணங்களால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசிகளில் எந்த ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக இந்த கிரகணங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதால ஜோதிடத்தின் ரீதியாக என்னென்ன பரிகாரங்களாக சொல்லப்பட்டிருக்கு, நாம் இந்த நாளில் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே கூட தொடர்ந்து கவனிச்சுட்டு வாங்க. நிறைய தகவல்கள் சொல்லப்படும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பங்குனி மாதம் வர்றதால பங்குனி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உரியதாக பார்க்கப்படும். அதனால் இந்த பங்குனி மாத வழிபாடுகள் பார்க்கறதால உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து வைக்கப்படுதுங்க. அதாவது பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடரால் கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நம் மாமியார் மருமகள் பிரச்சனை, உறவு சிக்கல், மன அழுத்தம், ஜனவசியம், பண வரவு, வியாபாரம் அப்படின்னு எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு அனைத்திலும் தீர்வு சொல்லப்படுது. குறிப்பிட்டு தோஷங்கள் இருந்தால் கூட அதை நிவர்த்தி செய்யப்படுதுங்க. திருமண பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட, கடன் தொல்லையிலிருந்து என்னால் மீளவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட இங்கே வந்து பலன் பெற்றிருக்காங்க அப்படின்னு அனுபவ ரீதியாக நிறைய பேரால் சொல்லப்படுது. அந்த வகையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும்.
முதலாவதாக நாம் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் இந்த ரெண்டும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதில் சுப பலன்களை தான் கொடுக்கும் அப்படின்னு மேஷம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரகணம் இவர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், லாபம் அதிகரிக்கும், திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும், குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கிரகண காலகட்டங்கள் இருக்கும் அப்படின்னு மேஷம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே போல் அடுத்ததாக சிம்மம் ராசி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் இந்த இரண்டு கிரகணங்களும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களையே கொடுக்க போகுது. நீண்ட காலமாக தொடர்ந்து வந்த பிரச்சனைகள் இப்போது உங்களுக்கு முடிவு முடிவுக்கு வரும். இனி வாழ்க்கையில் நல்ல நாட்கள் வர்றதுக்கான அறிகுறிகள் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு தெரியும். வெளியூர் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகிருக்கும். இதே போல் அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசி அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம் மற்றும் அதை தொடர்ந்து வரக்கூடிய சூரிய கிரகணமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக அமையும். நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கிடைக்கும். இத்தனை நாளாக வராத கடன் கூட உங்ககிட்ட வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். நிதி நிலைமையை இது மேம்படுத்தும். வேலை இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் என்று சொல்லப்படுது. இதே போல தனுசு ராசி. பதினைந்து நாட்களுக்குள்ள நிகழக்கூடிய ஆண்டின் முதல் சந்திர மற்றும் சூரிய கிரகணம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். புதிய வேலையை தொடங்க நல்ல நேரம் உங்களுக்கு இது அப்படின்னு சொல்லலாம். இதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு கைகூடி வரும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. அதனால் தனுசு ராசிக்காரர்களுக்கும் இந்த கிரகணங்கள் நல்ல ஒரு மாற்றங்களையே கொடுக்கும் என்றே சொல்லலாம். இதே போல் குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு பணத்தினுடைய ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த சூரிய மற்றும் சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்குறேங்க. அறிவியல் பார்வையில் சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் புவியியல் நிகழ்வாக கருதப்பட்டாலும் கூட ஜோதிடத்தில் அவை ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. சூரிய மற்றும் சந்திர கிரகணங்களுடைய தாக்கம் அனைத்து நாடுகளிலும் உலக உலகிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசியிலும் இருக்கக்கூடிய மக்கள் மக்கள் மீது வேறுபட்டது அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கி இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் எட்டாம் தேதி நிகழவுள்ளது. முதல் சந்திர கிரகணம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அப்படின்னு பார்த்தோம். இந்த பதினைந்து நாட்களுக்குள்ள நடக்கக்கூடிய கிரகணங்கள் சுப மற்றும் அசுப பலன்களை கொடுக்கப்படும் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதே போல் என்ன சொல்லப்படுது அப்படின்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு சாதகமாகவும் மற்றவர்களுக்கு எதிராகவும் கூட அமையலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் குறிப்பிட்டு என்னென்ன ராசிக்காரர்களுக்குன்னு பார்க்கும்போது கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் என்று பார்த்தா இந்த கிரகணம் கன்னிராசிக்காரர்களுக்கும் சாதகமாக அமையும் என்றே சொல்லலாம். மேலும் வியாபாரத்தில் லாபம் இருக்கும். முதலீட்டை பற்றி பே யோசிச்சிங்க அப்படின்னா இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல செய்தி கிடைக்கும். வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். எல்லா வேலைகள்லையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதே போல் தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரிய மற்றும் சந்திர கிரகணங்களால் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நிதிநிலை நல்ல பலப்படும். மரியாதை அதிகரிக்கும். வே புதிய வேலைகள் தொடங்கும். முதலீட்டில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நீங்கள் பன்னிரெண்டு ராசிகளில் எந்த ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்போ தான் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்படி சூரிய கிரகணம் இந்த ஆண்டில் நடக்கக்கூடியதை பார்த்து ராசிக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்துட்டு, இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது சூரிய கிரகணம் நடக்கும்போது சூரியனுடைய வெளிச்சம் மறைக்கப்படுறதால பகல் பொழுதே மாலை நேரம் போல தெரியுமா. ஆனால் இந்த வெளிச்சம் நச்சுத்தன்மை வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் நேரடியாக சூரிய கிரகண ஒளியை நாம் பார்க்கக்கூடாது அப்படின்னும் வெளியில் செல்லக்கூடாது என்றும் சொல்லப்பட்டிருக்கு. நாசா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையின்படி உள்ளூர் நேரப்படி காலை பதினொன்று ஏழு மணிக்கு மெக்சிகோ, பசிபிக் கடற்கரை, கனடா, வட அமெரிக்கா உள்ளிட்ட பகுதிகளிலையும் முழு கிரகணம் தோன்றுமா. இந்த கிரகணம் மிகவும் அரிதானது என வானியல் ஆய்வாளர்கள் நம்புகிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் கிரகணம் ஹோலி தினத்தன்னைக்கு நிகழக்கூடிய சந்திர கிரகணம். இந்த ஆண்டு ஹோலி மற்றும் சந்திர கிரகணம் ஒரே நாளில் நிகழுது. இது நூறு வருடங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு மிக பெரும் அதிசயமாக பார்க்கப்படுது. இந்த கிரகண நேரங்களில் நாம் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியமானது. குறிப்பிட்டு இந்த கிரகணங்கள் குறித்து மத்திய பிரதேசத்தினுடைய மத்திய பிரதேசத்தினுடைய உஜ்ஜயினி நகரில் இருக்கக்கூடிய ஜிவாஜி ஆய்வகத்தின் மூத்த அதிகாரியாக அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஆண்டில் நான்கு வானியல் நிகழ்வுகள் நடக்க இருக்குது. இதில் முழு சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், வளைய சூரிய கிரகணம் மற்றும் பகுதி சந்திர கிரகணம் அப்படின்னு நடக்க இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அக்டோபர் ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சூரிய கிரகணம் மீண்டும் நடக்க இருக்கு. இது இந்தியாவில் தெரியாது. வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், ஆர்டிக் பகுதிகளில் இந்த சூரிய கிரகணம் தெரியும். இந்த கிரகணங்கள் குறித்து மத்திய பிரதேசத்தின் உஜ்ஜயினி நகரில் இருக்கக்கூடிய அவர்கள் இதுதான் சொல்கிறாங்க. மேலும் அதை தொடர்ந்து அக்டோபர் மாதம் ரெண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் இடைப்பட்ட இரவில் நிகழவிருக்கக்கூடிய கங்கண வளைய சூரிய கிரகணம் பார்ப்பவர்களுடைய கண்களுக்கு தென்படாது.
இந்த வளைவு சூரிய கிரகணம் ஏழு நிமிடங்கள் மற்றும் இருபத்தி ஒரு வினாடிகள் நீடிக்கும் மற்றும் அதனுடைய உச்சத்தில் சூரியனின் தொண்ணூற்றி மூன்று சதவீதம் மூடப்பட்டிருக்கும். இதன் காரணமாக பூமியில இருந்து ஒரு பளபளப்பான வளையம் போல தோன்றும் என சொல்லப்பட்டிருக்கு. இது இந்த சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணத்தான தகவல்களாக சொல்லப்பட்டிருக்கிறது என்று கூட சொல்லலாங்க. குறிப்பிட்டு சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணம் ஏற்படுது. குறிப்பாக பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் கடந்து செல்லும் போது சூரிய கிரகணம் ஏற்படுது. இந்த நிகழ்வின் போது சூரியனுடைய ஒளியை சந்திரன் தற்காலிகமாக தடுக்கிறாரு. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வரும் நிலையில சூரியனுடைய நேரடி காட்சிகள் சந்திரனை ஒளிர விடாமல் தடுக்கும்போது சந்திர கிரகணம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் சில ராசிக்காரங்களுக்கு என்ன மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.